ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Siddhu vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி மாதம் முதல் வெள்ளியான இன்னைக்கு நம்ம வெட்டுவானம் எல்லையம்மன் கோயிலை தரிசிக்க தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் இந்த கோயிலில் நீங்கள் பார்க்காத அம்மனை நீங்கள் தரிசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். வாங்க நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போய் அம்மனை தரிசிக்கலாம். இதுதான் வெட்டுவானம் எல்லையம்மன் திருக்கோயிலோட ராஜகோபுரம் நுழைவாயில். இப்போ நேரம் மாலை ஐந்தரை மணி இருக்கும். சாரல் மழை இருக்கிறதுனால மக்கள் கூட்டம் கம்மியாகவே இருந்தது. நம்ம கோயிலுக்குள்ளே வந்தோன்னா இங்கே முதல்ல இருக்கிறது திரிசூலம். திரிசூலம் பின்னாடி கொடிமரம் இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோன்னா இங்கே மிகப்பெரிய வேப்ப மரம் இருக்குது. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்காக தாலியும் தொட்டில்களும் கட்டியிருக்காங்க. இங்கே திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகணுன்ட்டு தாலியை கட்டி வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி குழந்தை வரம் வேண்டி தொட்டிலும் கட்டி வேண்டிக்கிறாங்க. இங்கே உற்சவ அம்மன் தாயார் அவங்கள இங்கே அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக மலர்களால் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இவங்களையும் வணங்கிடுங்க.
இங்கே மூலவரான அம்மனை தரிசிக்க மூன்று விதமான நுழைவு கட்டணம் வசூலிக்கிறாங்க. பொது நுழைவு கட்டணமாக பத்து ரூபா வசூலிக்கிறாங்க. சிறப்பு நுழைவு கட்டணமாக ஐம்பது ரூபாயும் மற்றும் நூறு ரூபாயும் வசூலிக்கிறாங்க. கூட்டம் கம்மியாக இருந்ததுனால பத்து ரூபாய் நுழைவு கட்டணத்திலே உள்ளே போய் அம்மனை தரிசிச்சுட்டு வந்தோம். மூலவரான எல்லையம்மனை அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவும் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் அம்மனை பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அம்மனை தரிசிக்க முடிஞ்சுது. இந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டுனீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற தீராத வியாதிகள், நோய்கள் எதெல்லாமே தீருன்ற ஒரு நம்பிக்கையோடு இங்கே வந்து மக்கள் வழிபடுறாங்க. நீங்கள் உள்ளம் உருகி வேண்டுற எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அம்மன் நிறைவேற்றி தருவாங்கன்னு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இந்த கோயிலில் வந்து வழிபடுறாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நாகதேவதை சன்னதி இருக்குது. இவங்களையும் வணங்கிடுங்க. இங்கே யாகசாலை மண்டபம் இருக்குது. இங்கே நம்ம ரெக்வஸ்ட் பண்ணதுனால வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாங்க. அந்த அண்ணா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது வரைக்கும் இந்த யாகசாலை மண்டபத்தை யாரும் தரிசிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே முதல்ல இருக்கிறது விநாயகர். அவருக்கு பின்னாடி அணையா விளக்கு எரிஞ்சிட்டுக்கு. அவங்களுக்கு பின்னாடி அம்மன் எல்லையம்மன் தாயார் இருக்காங்க. அவங்களையும் வணங்கிடுங்க. இங்கே திரிசூலம் இருக்குது. அதை சுற்றி நிறைய காமாட்சி அம்மன் விளக்குகள் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப திவ்யமாக இருந்தது. அவங்களெல்லாம் தரிசிச்சுட்டு நம்ம வெளியே வந்தோம்னா இங்கே நாகதேவதை வாகனம் ஊர்வலம் இரவு பத்து மணிக்கு மேலே நடக்கும்னு சொன்னாங்க. நம்ம அவங்களெல்லாம் தரிசிச்சுட்டு வெளியே வந்தோம்னா இங்கே கோயிலோட குளம் இருக்குது.
குளத்துக்கு பக்கத்தில் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம வந்தோம்னா இங்கே மாரியம்மன் சன்னதி இருக்குது. இவங்களையும் வணங்கிடுங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோன்னா இங்கே அங்காளம்மன் சன்னதி இருக்குது. இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா திரிசூலம் இருக்குது. அடுத்து இங்கே அங்காளம்மன் தாயார், அவங்களுக்கு பின்னாடி புற்றும் இருக்குது. அவங்களையும் வணங்கிடுங்க.
பில்லி சூனியம் காத்து கருப்பு எதாக இருந்தாலும் விலகி அருள் கொடுத்தாயே. உன்னை நாடி வந்திருக்கோம் எங்கே இருந்தாலும் மன்னிச்சு அருள் கொடுமா தாயே. அங்காள பரமேஸ்வரி எல்லம்மா தாயே. சகல காரியங்களும் கை கூடி வர அருள் புரிவாய் தாயே. அங்காள பரமேஸ்வரி எல்லம்மா தாயே. நோய் நொடி இல்லாத காப்பாற்றி கொடுமா தாயே. உன்னை நாடி வந்திருக்கோம் எங்கே இருந்தாலும் மன்னிச்சு அருள் கொடுமா தாயே.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடி சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.